ஏதும் நடத்துமாறு ஆக்கிவிடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி நேரத்தில் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இறைவனிடத்தில் செய்கிற பிரார்த்தனையை வந்து ரகசியமா மனசுக்குள் செய்யவில்லை. அந்த பிரார்த்தனையை கேட்டுவிட்டு நபி தோழர்கள் நமக்கு அறிவிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மக்கள் மத்தியில விளங்குற மாதிரி செய்யறாங்க. எதுக்கு அப்படி செய்யறாங்க? மக்கள் அப்படி செஞ்சிடக்கூடாது, நான் இறைவன்ட்டையும் பிரார்த்தனை பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணிடக்கூடாது. நான் இறந்த பிறகு, மரணித்த பிறகு என்னை அடக்கம் செய்த இடத்தில் வந்து கும்பிட்டு விடாதீர்கள், நெத்தியை வச்சு தேய்க்காதீர்கள், என்னை வணங்கி விடாதீர்கள், என்னிடத்தில் பிரார்த்தனை செய்து விடாதீர்கள், என்னை கடவுளாக்கி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிற காட்சியை பார்க்கிறோம். இன்னும் சொன்னார்கள், இது எங்க இது Ahmed என்ற நூலில் ஏழாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது Hadhees ஆக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த காலகட்டத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்களே, லா தஜாலு கப்ரி ஈதா, நான் மரணித்து விடுவேன், என் மரணத்திற்கு பிறகு என்னுடைய அடக்கத்தலத்திலே எந்த விழாவும் நடத்தக்கூடாது. நினைவு நாள், பிறந்த நாள், அடக்கம் செய்த நாள் என்று என்னுடைய அடக்கத்தலத்திலே லா தஜாலு கப்ரி ஈதா, என்னுடைய கபர்ல எந்த திருவிழாவும் செய்யக்கூடாது. கபர்ல அடக்க ஸ்தலத்திலே, என்னுடைய அடக்கத்தலத்திலே எந்தவித திருவிழாவும் நீங்கள் நடத்தாதீர்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்து விட்டன. இன்றைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம், சவுதி அரேபியாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்திலே எந்த விழாவும் கிடையாது, எந்த நினைவு நாளும் கிடையாது, அங்கே காணிக்கை செலுத்துவது கிடையாது, நெற்றியை நிலத்தில் வைத்து கும்பிடுவது கிடையாது, நபிகள் நாயகத்திலே பிரார்த்தனை செய்வது கிடையாது. அவர்கள் அந்த பள்ளியுடைய ஓரத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி வாசலில் இறைவனிடத்தில் தான் மக்கள் பிரார்த்தனை செய்வார்களே தவிர அங்கே கேட்க கூட முடியாது. யாராவது தப்பித்தவறி கையேந்தி அந்த பக்கம் திரும்பி கபர் அடக்க தலத்தை நோக்கி கேட்டு விட்டார்களே ஆனால் அங்க உள்ள போலீஸ் உடனே என்ன செய்யும்? சவுக்கு எடுத்துரும், அடிச்சிரும், திருப்பும் திருப்பும் அல்லாட்ட கேள் என்று சொல்ற அளவுக்கு. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றோம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்நாளில் மாத்திரமல்ல, மரணத்திற்கு பிறகு கூட எப்படி நல்ல நல்ல மகான்கள் நல்ல மக்களை எல்லாம் இந்த மனிதர்கள் அறியாமையினால வந்து அவங்கள வந்து கடவுளாக்கி பொருளாதாரத்தை வந்து இந்த மாதிரியான அவங்களுடைய நினைவு சின்னங்கள் எழுப்புவதற்கு வந்து வீணாக்கி விட்டார்களோ, அது மாதிரி நம்ம பேர்ல வந்துடக்கூடாது. உலகம் முடிகிற காலம் வரைக்கும் இனிமேல் இறை தூதர் வரமாட்டார்கள். என்ன என் பேர்ல செய்யற தப்ப திருத்துறதுக்கு இன்னொருத்தர் வரமாட்டார். நான் தான் கடைசி தூதர், நான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு போகலன்னு சொன்னா அப்புறம் என்னைய கடவுளாயிட்டு போயிருவீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு தெளிவான முறையில மக்களுக்கு எச்சரிக்கை செஞ்சுட்டு போன காட்சியை பார்க்கிறோம். அப்ப தன்னுடைய காலில் விழுந்து வணங்குவதையும் தடுக்கிறார்கள். உயிரோடு இருக்கிற காலத்துல அடக்க ஸ்தலத்துல வந்து விழுந்து வணங்குறதையும் தடுக்கிறார்கள். நாம அந்த விளையாட்டு வச்சுக்க கூடாது. வணக்கம் இறைவனுக்கு மாத்திரம் உள்ளது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் சொன்னால் அதை வந்து என் பேரை வச்சுக்கிட்டு உடைச்சிருக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். பதினாலு நூற்றாண்டு ஓடி போச்சே, நபிகள் நாயகத்துக்கு நம்ம சிலை வச்சோமா? இல்ல. அவங்களை கும்பிட்டோமா? இல்ல. எதனால அப்படி நம்ம இன்னைக்கு வரைக்கும் செய்யாம இருக்கிறோம்? அவர்கள் போட்டுட்டு போன அந்த அணை, அவர்கள் போட்டுட்டு போன அந்த கண்டிஷன், அவர்கள் வகுத்து வைத்து தந்துட்டு போன அந்த வாழ்க்கை திட்டம். அப்ப இதனையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லா இந்த இடத்துல நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்த்து தனக்கு என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு மக்களை உருவாக்கிறணும், அப்படி நம்ம புகழ் ஓங்கி நிக்கணும், நம்மளை ஆகா ஓகோண்டு உலகம் புகழணும் என்பதை விரும்பி அவர்கள் இந்த மார்க்கத்தை சுயமா உண்டாக்கியிருப்பார்களே ஆனால், இறை தூதராக இல்லாம அவர்களாக உருவாக்கி இருந்தார்களே ஆனால், அவங்க எப்படி இந்த இடத்தில் நடக்க வேண்டும்? காலில் விழுவதை ஊக்குவிக்க வேண்டும். என் மரணத்திற்கு பிறகு உலகத்திலே மிகப்பெரிய ஆலயத்தை என்னுடைய அடக்கத்தலத்திலே எழுப்புங்கள் என்று அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். அப்பதான் என் பெயர் நிலைத்து நிற்கும். அல்லாஹ்வுடைய இறைவனை வணங்குவதற்காக கட்டப்படுகிற ஆலயத்தில் எல்லாம் என்னுடைய ஒரு சிலையையும் செதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்லி இருக்க வேண்டும். அப்பதானே அவங்களுக்கு காலமெல்லாம் அவங்கள அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாத, அவர்களுடைய கோலம் தோற்றம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு நம்மளை கொஞ்சம் கூட ஏமாத்தாம, நம்மளுடைய மரியாதைக்கு எந்த ஒரு பங்கத்தையும் ஏற்படுத்தாம, இறைவனுக்கு நம்மளுக்கு மேல உள்ள ஒருத்தனுக்கு தான் நம்ம சாஷ்டாங்கம் செய்யணுமே தவிர நமக்கு கீழே உள்ளதுக்கு செய்யக்கூடாது, மனிதனுக்கு மனிதன் கூட செய்யக்கூடாது என்று சொன்னார்களே. இதெல்லாம் அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், யாரை ஏமாத்தல, எந்த உள்நோக்கமும் அவருக்கு இதனால கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் இதுல இன்னும் ஈடுபாடு நமக்கு வரணும். இந்த மார்க்கத்தின் மீது இது சுத்தமான மார்க்கம், எடுக்க வந்த மார்க்கம் இல்ல, நம்மளை தப்பாக நடத்திருக்க வந்த மார்க்கம் அல்ல, நம்மளை வைத்து சம்பாதிக்கிற மார்க்க நெறி அல்ல இது, நம்ம சரியா நடக்கிறதுக்கான வாழ்க்கை திட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சான்றுகள் இன்னும் ஏராளமாக அந்த மாமனிதருடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்தடுத்த நாட்களில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு சிறப்பு இயல்புகளை பற்றி பார்த்து வருகிறோம். அவற்றிலே இறுதியாக நாம் பார்த்து வருகிற செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆன்மீக நெறியை, Islam என்ற ஆன்மீக நெறியை அவர்களே கற்பனை செய்து அவர்கள் ஏதோ ஒரு லாபத்திற்காக உருவாக்கி இது இறைவனிடமிருந்து தனக்கு கிடைத்த செய்தி என்று சொல்லியிருப்பார்களா என்ற அடிப்படையில் ஆய்வு செய்து பார்த்தால் நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவங்களுடைய சுய நலனிற்காக இப்படி உண்டாக்கி இருக்க முடியாது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் அவர்களுடைய வரலாற்றில் கிடைக்கின்றன. அதைத்தான் நாம் கடந்த சில நாட்களாக பார்த்து வருகிறோம். அதுல ஒரு அதே மாதிரியான இன்னொரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்பகால பிரச்சார நேரத்தில் எல்லாம் நபித்தோழர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பேசும் பொழுது என்ன சொல்வார்கள் என்று கேட்டா, மாஷா அல்லாஹு வ ஷாஅ முஹம்மத், அல்லாஹ் நாடிய பிரகாரமும் முகமது நாடிய பிரகாரமும் நடந்தது என்று மக்கள் பேசிக் கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பேசும் பொழுது சொல்வார்கள், மாஷா அல்லாஹு வ ஷிஅத, அல்லாஹ் நாடியவாறும் நீங்கள் நாடியவாறும் என்று சொல்லி விடுவார்கள். இப்படி சொல்லும் பொழுது அல்லாஹுக்கு நிகராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்துக் கொண்டு அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் அல்லாஹ் வேறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு. அல்லாஹ் நினைச்ச பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்குவாங்களே தவிர அல்லாஹ்வும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரே நேரத்தில் நினைத்து எதுவும் நடப்பது இல்லை என்றெல்லாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும், உள்ளத்தில் இருக்கும். ஆனால் அதை சொல்ல பொறுத்த வரைக்கும் இப்படியான ஒரு கருத்துல வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பகுதியில மதீனாவில வாழ்ந்த ஒரு யகூதி பாதிரியார், யகூதி மத குரு ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நேரடியாக ஒரு நாள் வந்து, யா முஹம்மத் நிஅமல் கௌமு அன்தும் லவ்லா அன்னக்கும் துஷ்ரிகூன், நீங்கள் இணை கற்பிக்காது இருப்பீர்களானால் நீங்கள் தான் சிறந்த சமுதாயம், நல்ல எல்லாம் அழகா சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் வந்து நீங்கள் இணை கற்பிக்கிறீங்களேன்னு ஒரு குண்டத்துக்கு போடுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததை இணை கற்பிக்கிறத இணை கற்பிக்கிறதுனா இறைவனுக்கு நிகராக மற்றவங்களை கருதுவது, மற்றவற்றை கருதுவது, இதைத்தான் ஒழிக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மொத்த வாழ்க்கை அமைத்திருந்தார்கள். ஆனால் இவர் வந்து அதை கேட்கிறார், அந்த குற்றச்சாட்டை தூக்கி வைக்கிறார். லவ்லா அன்னக்கும் துஷ்ரிகூன், நீங்கள் இணை கற்பிக்காது இருந்திருப்பீர்களேயானால் நீங்கள் சிறந்த சமுதாயம் அப்படின்னு அவர் சொல்றாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ் வமா தாக்க, அது என்ன அல்லாஹ் தூய்மையானவன், அது என்ன நாங்க என்ன இணை வைக்கிறோம், இறைவனுக்கு இணையா நாங்க நடக்கிறோமா, ஆச்சரியமா இருக்கிறது, அது என்ன அது என்று என்று கேட்டார்கள்.
அப்ப அவர் சொல்றார், அந்த யகூதி மத அறிஞர் சொல்லுகிறாரு, தக்கூலூன இதா ஹலப்தும், நீங்கள் சத்தியம் செய்யும் பொழுது குறிப்பிடுகிறீர்கள், வல் காபா, காபாவின் மேல் ஆணையாக என்று குறிப்பிடுகிறீர்கள். காபாவின் மேல் ஆணையாக போது அல்லாஹ் மேலதானே சத்தியம் பண்ணணும், காபாவின் மேல் ஆணையாக நீங்க சொல்றீங்களே, இது வந்து இறைவனுக்கு நிகராக நீங்கள் காபா என்ற ஒரு கட்டிடத்தை கருதுகிறீர்களே, இது எப்படி சரியா வரும் என்று அவர் சுட்டி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. ஃபஅம்மஹல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று நேரம் அவர்கள் அமைதி காத்தார்கள். அமைதி காத்து விட்டு சொன்னார்கள், அவர் இதை யோசிச்சு பார்க்கிறாங்க, கரெக்ட் தானே அது? காபா என்பது அல்லாஹ்வை வணங்குகிற ஆலயமா இருந்தாலும் அது அல்லாஹ் இல்ல தானே, அதுக்கு அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் அதுக்கு கிடையாது தானே. முத முதல்ல எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம், இறைவனை மாத்திரம் வணங்குவதற்கு கட்டப்பட்ட ஆலயம் என்பது வேற. அதையே அல்லாஹ்வுக்கு நிகராக இப்படி நிறுத்துவது? அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்று சொல்லலாம், கடவுள் மேல ஆணையாக என்று சொல்லலாம், இறைவன் மேல ஆணையாக என்று சொல்லலாம், அல்லது அல்லாஹ்வுடைய பண்புகள் தொண்ணூத்தி ஒன்பது பண்புகளை சொல்லி அதன் மீது ஆணையாக அதை அப்படி சொன்னால் அல்லாஹ் குறிக்கும். காபாவின் மேல ஆணையாக என்று நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம மக்கள் சொல்றாங்களே, அது அவர் கேட்கிற கரெக்டா தானே இருக்குது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியவர் வந்து இன்னொரு சமயத்துக்காரரா இருந்தும் கூட அந்த அதுல உள்ள ஒரு நியாயத்தை ஒத்துக்கொண்டு என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டா, மக்களுக்கு சொல்றாங்க, மன் ஹலஃப, இனிமேல் யாராவது சத்தியம் செய்தால் ஃபல் யஹ்லிஃப் பிரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மேல் தான் சத்தியம் செய்ய வேண்டும். காபா என்ற ஆலயத்தின் மீது, கட்டிடத்தின் மீது சத்தியம் செய்யக்கூடாது. எப்படி செய்யணும்? இனிமே காபாவுடைய இறைவன் மேல் ஆணையாக இப்படித்தான் இனிமேல் சத்தியம் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொல்றாங்க. அவரை வைத்துக் கொண்டே சொல்கிறார்கள். அந்த மத அறிஞரை வந்து கேட்கும் பொழுது அவர் பக்கத்துல வைத்துக் கொண்டே கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்த்து விட்டு சரியா தான் இருக்குதுன்னு சொல்லி உடனடியாக மக்களுக்கு என்ன செய்யறாங்க, இவருக்கு முன்னாடி ஒத்துக்கிறாம ரகசியமா கூட செய்யல, உடனே அவர் தவறுன்னு சுட்டி காட்டப்படுமையானால் அப்ப இது தப்பு தானே, இது இறைவனுக்கு நிகராக்குறது கரெக்டா தானே இருக்குது, நம்ம கவனிக்காம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி உடனடியாக ஆர்டர் பண்ணிடுறாங்க. சத்தியம் செய்யறதா இருந்தால் இனிமேல் அல்லாஹ்வின் மீது, காபாவுடைய இறைவன் இருக்கான் அவன் மேலதான் சத்தியம் செய்யணும். இன்னைக்கு இது இடையில இந்த சம்பவம் இன்னும் சம்பவம் தொடர்ச்சி இருக்குது. அதுக்கு இடையில நம்ம சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டிய சில செய்திகளும் இருக்கிறது. நம்ம சமுதாயத்துல பரவலாக இது சத்தியம் செய்வதில் நம்ம நிறைய பேர் தவறு செய்கிறோம். அல்லாஹ்வை தவிர மற்றவர்கள் மீது சத்தியம் செய்தால் அது இணை கற்பித்தல் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு பிறகு சொன்னார்கள். மன் ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக, யார் அல்லாஹ்வை தவிர மற்றவர்கள் மீது சத்தியம் செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு நிகராக அதை கருதிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நம்ம முஸ்லிம்கள் பழக்கமே எப்படி ஆச்சுன்னு சொன்னா, தாய் மேல ஆணையிடுவது, தந்தையின் மேல் ஆணை என்று சொல்வது, அல்லது வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு தலை மேல சத்தியம் என்று சொல்வது, இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் சாதாரண முஸ்லிம் சமூக மக்கள்கிட்ட காணப்படுகிறது. Islam இதை விரும்பல, செய்யக்கூடாது. அது மாத்திரம் இல்லாம Quran மேல சத்தியம் செய்கிறது. Quran Quran அல்லாஹ்வுடைய வேதமா இருக்கலாம், அது அல்லாஹ் இல்லையில, அது நம்ம தான் பிரிண்ட் பண்ணிக்கிட்டோம். வேதம் அல்லாஹ்வுடைய வேதமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஆலயத்தின் மீது சத்தியம் செய்யக்கூடாதுன்னு காபாங்கிறது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய கலாமா இருந்தா கூட அதன் மீது சத்தியம் செய்யலாமான்னா செய்யக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், Quran மேல சத்தியமாக Quran ஐ எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா அதை சாட்சியாக்கி அதன் மேல சத்தியம் செய்யறோம்னு சொன்னா அப்ப அல்லாஹ் கண்காணிக்கிற மாதிரி இந்த Quran புஸ்தகம் நம்மளை கண்காணிக்கும் தான் நம்ம நினைக்கிறோம். சத்தியம் செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? சத்தியம் செய்யறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹ் மேல ஆணையாக நான் இதை செய்யவில்லைன்னு ஒருத்தன் சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? நான் இதை சொல்லி இருந்தால் இறைவனுக்கு தெரியும், நீ நம்ப மாட்டேங்கிற, அல்லாவே நான் சாட்சி ஆக்கிட்டேன், அவனுக்கு இது உண்மை தெரியும், நான் அவன் பேரை இழுத்து பொய் சொல்லி இருந்தால் அவன் என்னை தண்டிக்கட்டும், நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன், ஏத்துக்கிற தயாரு. இவ்வளவு அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. இப்படி இந்த இடத்துல கொண்டு ஒரு பொருளை நிப்பாட்ட முடியுமா?
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
நான் இதை சொல்லி இருந்தால் இறைவனுக்கு தெரியும், நீ நம்ப மாட்டேங்கிற, அல்லாவே நான் சாட்சி ஆக்கிட்டேன், அவனுக்கு இது உண்மை தெரியும், நான் அவன் பேரை இழுத்து பொய் சொல்லி இருந்தால் அவன் என்னை தண்டிக்கட்டும், நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன், ஏத்துக்கிற தயாரு. இவ்வளவு அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது. இப்படி இந்த இடத்துல கொண்டு ஒரு பொருளை நிப்பாட்ட முடியுமா? தகப்பனை நிப்பாட்ட முடியுமா? தாயை நிப்பாட்ட முடியுமா? உலகத்தில் உள்ள எந்த பொருளையும் நிப்பாட்ட முடியுமா? சூரியன் நிப்பாட்ட முடியுமா? சந்திரன் நிப்பாட்ட